அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் k.Nithika. நான் என்ன ஆக விரும்புகிறேன்? ஏன் நான் ஆசிரியராக விரும்புகிறேன். நாடெல்லாம் வள்ளுவனை நகலெடுக்கும், நகரெல்லாம் கம்பனது புகழ் விரிக்கும், ஏடெல்லாம் இளங்கோவின் நகல் பதிக்கும், எழுத்தெல்லாம் பாரதியை படம் பிடிக்கும், காடெல்லாம் பாவேந்தன் களம் அமைக்கும், கடலெல்லாம் ஔவையின் களமிதக்கும், வீடெல்லாம் தமிழ் மொழியின் புகழ் வணக்கும், தமிழ் ஒளியாலே அறிவு வெளிச்சம் படர்ந்திருக்கும் தமிழ் அன்னையை வணங்கி தமிழில் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழை வளர்த்து தமிழை உயர்த்தி தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதுண்டோ என்பதற்கு சான்றாக வாழும் தமிழ் சான்றோர்களை வணங்கி அவையோர் அத்தனை பேரையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்கிறது வெற்றி வேற்கை. ஒருவன் பெறும் செல்வங்களில் கல்வி செல்வமே முதன்மையானது. அறியாமை என்னும் நோயை போக்கும் அருமருந்து கல்வி. கொடுத்தாலும் குறைவுபடாத கல்வி செல்வத்தை வழங்கும் ஆசிரியராக விரும்புகிறேன். நூல் பழக்கல் நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, கல்விக்கு அழகு கசடற மொழிதல், அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்பும் கற்றனைத்து ஊறும் அறிவு, கேடில் வீழ் செல்வம் கல்வி என்பன கல்வியின் சிறப்பை உணர்த்தும் சான்றோர்களின் பொன்மொழிகளாகும். உதித்ததில் இருந்து உதிரும் வரை ஊர்களில் உடனிடாது இருக்க உனக்கு ஊட்டப்பட வேண்டிய உன்னத ஊக்கமருந்து கல்வி, கல்வி, கல்வி. இவ்வூக்கமருந்தாகிய கல்வியை கற்பிக்கும் ஆசிரியராவதே எனது லட்சியம். ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்ற வரிகளுக்கு ஏற்ப ஆசிரியர் பணி என்பது வெறும் ஒரு தொழில் அல்ல, அது ஒரு அர்ப்பணிப்பு. வருங்கால தலைமுறையை உருவாக்கும் சிற்பி ஆசிரியர். எதிர்காலத்தில் நான் ஆசிரியர் பணியேற்று சிறந்த மாணவர்கள் பலரை உருவாக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். எனவே நான் ஆசிரியரானால் எவ்வாறு பணி செய்வேன் என்பதை தங்களிடம் பகிர்கிறேன். கற்பித்தல். இன்றைய மாணவர்கள் நாளைய பாரதத்தின் சிற்பிகள். எனவே கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் பணியை சிறப்புற ஆற்றுவேன். கற்றலை ஒரு சுவாரஸ்யமான அனுபவமாக மாற்றுவேன். நான் மாணவர்களுக்கு ஆசிரியராக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல நண்பனாகவும் வழிகாட்டியாகவும் இருப்பேன். ஒவ்வொரு மாணவனின் தனித்திறமையையும் கண்டறிந்து அதை வளர்த்தெடுக்க ஊக்கமளிப்பேன். மாணவர்கள் சந்திக்கும் எந்த சிக்கல்களுக்கும் பொறுமையுடன் காது கொடுத்து சரியான வழிகாட்டுதலை வழங்கி அவர்களின் எதிர்காலம் சிறக்க நான் பாடுபடுவேன். சமுதாய நற்பண்புகள். உண்ணும் நீர் தந்த ஒருவனுக்கு கைமாறாய் வீண் அமுதை போல் அன்னம் விரும்பி படைத்திடுவாய். அன்போடு கும்பிட்டால் அடிபணிந்து நீ தொழுவாய். செம்பான காசுக்கு செம்பொன்னை தந்திடுவாய். உயிர் காத்தும் துன்பத்தை உயிர் கொடுத்து நீ துடைப்பாய். செயலாலும் சொல்லாலும் சிந்தை.